நீங்கள் கேட்கவிருப்பது Chi Maanangettavargalaa? எழுதியவர் சிவசங்கரி. ஒலி வடிவில் வழங்குபவர் Dharini. அன்று எனக்கு ஏகப்பட்ட வேலைகள். மாலையில் அன்னை கஸ்தூரிபா அனாதை விடுதியின் 10வது ஆண்டு விழா. மந்திரி வருகிறார். பல முக்கிய பிரமுகஸ்தர்கள் வருகிறார்கள். ஆசிரமத்தின் வளர்ச்சிக்காக, விரிவுக்காக கடந்த சில மாசங்களாக நாங்கள் பாடுபட்டு சேகரித்த பணத்தின் விவரத்தையும் அதை எந்தெந்த முறையில் செலவழிக்க திட்டமிட்டிருக்கிறோம் என்பதையும் கௌரவ காரியதரிசி என்ற முறையில் நான் என் உரையில் விளக்க வேண்டும். காலை 10 மணிக்கு கடைசி நிமிஷ ஏற்பாடுகளை கவனிக்க என்று கமிட்டி கூட்டம் வேறு இருந்தது. இதற்கு போவதற்குள் என் உரையை தயார் செய்துவிட்டால் வீட்டிற்கு முன்னே பின்னே வந்தாலும் மாலையில் நிதானமாய் கூட்டத்துக்கு போகலாம். என் கணவர் ஊரில் இல்லை. ரோட்டரி கிளப்பின் தலைவர் என்ற முறையில் டெல்லியில் நடக்கும் ஒரு கூட்டத்துக்கு விருந்தாளியாக அழைக்கப்பட்டு போயிருந்தார். ரோட்டரி சங்கத்தின் பெண்கள் பிரிவான இன்னர்வீல் அமைப்பின் உப தலைவி என்ற ஹோதாவில் என்னையும் கூப்பிட்டிருந்தார்கள். இந்த ஆசிரமத்தின் ஆண்டு விழா காரணமாய் என்னால் போக இயலவில்லை. காலையில் எழுந்ததிலிருந்து ஒன்று மாற்றி ஒன்று போன்கள், ஏதேதோ சந்தேகங்கள். இவற்றுக்கு மத்தியில் என் அறையில் பேனாவுடனும் பேப்பருடனும் உட்கார்ந்து பிரசங்கத்தை தயார் பண்ணுவதில் ஈடுபட்டிருந்தேன். மும்முரமாய் சில பக்கங்கள் எழுதிவிட்டு நிமிர்ந்தால் கதவோரம் சாம்பு நிற்பது தெரிந்தது. சாம்பு எங்கள் சமையல்காரர். 60 வயதுக்கும் மேற்பட்டவர். மெலிந்த சின்ன சிவந்த உடம்பு, உச்சி குடுமி, நெற்றியில்
Sample complete. Ready to continue?